சர்வதேசிய தமிழ் இளம் தலைமுறை குழந்தைகளுக்கு இந்த தமிழ் தேசியம் அது குறித்த ஒரு விழிப்புணர்வு தந்துடுறேன். இந்தியாவில் வந்து தேசிய இனங்கள் அதோட கூட்டாட்சி அமையணும். அதை நீங்கள் கற்றிருந்தவங்ககிட்ட கேட்டுக்கங்க. தேசிய இனங்களின் கூட்டாட்சி, இந்தியா ஒரு ஃபெடரல் ஸ்டேட், ரிப்பப்ளிக், டெமோக்ராட்டிக். இதை கான்ஸ்டியூஷனை எழுதின 390க்கும் மேற்பட்டவர்கள், இன்க்ளூடிங் அம்பேத்கர் வலியுறுத்தின விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயர்கள், தலித்துகள், எல்லா ஜாதிக்காரங்களும் குலத்துக்காரங்களும் கல்வி வேலைவாய்ப்பில் போகணும், விஞ்ஞானி ஆகணும், அரசின் 4 தூண்கள் பாராளுமன்றத்தில் மாநிலத்திலெல்லாம் அமைச்சர் ஆகணுன்றது தான் இதோட சரியான புரிதல். தேசிய இனங்களில் இந்தியான்ற ஒரு பிறந்த துணைக்கண்டத்தில் பல தேசிய இனங்கள் இருக்குது. குஜராத் கடலோரத்தில், அங்கிட்டு மேற்கு வங்காளம், நம்ம தமிழ்நாடு, கேரளா மாதிரி பல தேசிய இனங்கள் இருக்கும். இந்த இந்தியான்ற தேசிய இனங்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. வட இந்தியா, விந்திய சாத்புராக்கு வடக்கு இருக்குது வட இந்தியா, விந்திய சாத்புராக்கு தெற்கே இருக்கிறது தென்னிந்தியா. இந்த விந்திய சாத்புராக்கு வடக்கு இருக்கவங்களோட இயற்கை சூழ்நிலை, தட்பவெப்ப நிலையெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் மேக்ஸிமம். விந்திய சாத்புராக்கு தெற்கு இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தோட தட்பவெப்பநிலை, பழக்க வழக்கம், கலாச்சாரம், உணவு எல்லாமே ஓரளவு சிமிலாரிட்டி இருக்கும். அதனால தான் அந்த தட்சிண பாரதம் அப்படின்றத சொல்லாடலை சமஸ்கிருதத்துலேருந்து ஆரம்பத்துலேருந்து கையாண்டுக்கிட்டே இருக்காங்க. அது மாதிரி திராவிடமாயிருக்கு. அதற்கு பிறகு வந்து அறிவியல், அரசியல் அறிவியல் என்பது காலங்காலமாக ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து சர்வதேசிய தரத்துக்கு போகணும். இந்தியர்கள் அப்படின்னு நம்ம எல்லாரும் இந்திய மண்ணில் பிறந்தவர்கள் அப்படின்னா அவங்க எல்லாருமே அதை ஏற்றுக்கிறணும். தேசிய இனங்கள்னு வரும்போது நம்ம இந்திய சாத்புராக்கு தெற்கே இருந்தோம்னா நாம் தென்னிந்தியர்கள் தான். அதில் நம்ம தமிழ் நிலத்தில் நம்ம அம்மா அப்பா முன்னோர்கள் தோன்றினாங்கன்னா, நம்ம தமிழை தாய்மொழியாக ஏற்றுக்கொண்டிருந்தோம்னா அது நம்ம தமிழர்கள் தான், தமிழர்கள் தான். இந்த தமிழ் ஈழ பிரச்சனை அதையும் இப்போ தமிழ் தேசியம்னு தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறதுக்கும் ஒரு ஹேர்லைன் டிஃப்ரென்ஸ். அதாவது தமிழீழ போராட்டம் வந்து இலங்கையில் நடந்துச்சுன்னா அது வீழ்த்தப்பட்டதுக்கு காரணம், தோற்கடிக்கப்பட்டதற்கு காரணம் இலங்கையில் தமிழ் இனத்தில் அந்த தமிழ் தேசிய போராளிகள் அவங்களுக்குள்ள சகோதர தலைவர்களை வந்து கொலை செய்தது தவறு தான். அதே மாதிரி இந்தியான்ற பேரரசு வந்து தமிழ் தேசியத்துக்கு வந்து தமிழீழத்துக்கு உதவலை அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்தியாவுக்கு சுற்றி அண்டை நாடுகள் எல்லாமே சீனா, ஜப்பானு, அமெரிக்கா, இப்படி மிகப்பெரிய அணு ஆயுத வல்லரசு நாடுகளை இந்தியா சமாளிச்சுக்கிட்டு இருக்கு. இந்தியா இலங்கை அரசுக்கு இலங்கை அரசோட நிற்கலைன்னா அந்த அரசுகள், சீனா, அந்த சர்வதேச வல்லரசுகள் இருக்குல்ல, அதுக்கு இலங்கைக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்குது. அது இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். இதுதான் திரும்ப திரும்ப புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நுட்பமான விஷயம். யாரோ ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாங்கன்றதுக்காக டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி அல்லது பள்ளி, கல்லூரி இப்படிலாம் படித்த இளம் தலைமுறை சரியான கான்ஸ்டியூஷனல் படி சரியான ஒரு அறிவு விழிப்புணர்வு பெறணும். இந்தியான்ற ஒரு துணைக்கண்டம், இந்தியா என்பது ஒரு துணைக்கண்டம். ஆம். இந்திய சாத்புராவுக்கு தெற்கே இருக்கக்கூடிய தென்னிந்தியா. ஆம். அதற்குள் தென்னிந்தியாவிற்குள் பல மொழிகள் இருக்குது. அந்த மொழி குடும்பத்துக்கு பேர் திராவிடம்னு கால்டுவெல் சொன்னார். அந்த கால்டுவெலுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடியும் தான் இருந்துச்சு. பெரியார் வர்றதுக்கு முன்னாடி தான் தென்னிந்தியா இருந்துச்சு. பெரியார் வந்ததுக்கு அப்புறமும் தென்னிந்தியா இருக்குது, இருக்கும். ஸோ இந்திய துணைக்கண்டம் என்பது தேசிய இனங்களின் கூட்டாட்சி. இந்திய சாத்புராக்கு தெற்கே இருக்கக்கூடிய நாம் எல்லாரும் தென்னிந்தியாவைச் சேர்ந்தவர்கள். இந்த தென்னிந்தியாவில் மொழியை வைத்து அடிப்படையாக பிரிக்கக்கூடிய மொழி குடும்பங்கள் பல வகையாக இருக்கலாம். எல்லா மொழியிலும், தாய்மொழியில் எல்லா மொழியைச் சேர்ந்தவர்களும் கல்வி வேலைவாய்ப்பில் உயர்வு பெற்று அரசாங்கத்தின் 4 தூண்களான பாராளுமன்றம், சட்டசபை விஞ்ஞானிகளாக வேண்டும், சர்வதேச தரத்திற்கு கற்றறிந்த சான்றோர்கள் ஆக வேண்டும் என்பதுதான் உண்மையான தமிழ் தேசிய அரசியலாக இருக்கும். அது இந்திய தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய இந்திய கூட்டாட்சியில் ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் சுயாட்சி உரிமை கொடுக்கணும். ஆனால் இராணுவமும் நிதியும் எப்போதுமே எல்லா இந்த அமெரிக்கான்ற கூட்டாட்சியை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா கூட்டாட்சி நாடுகள்லையுமே நிதியும் இராணுவமும் ஒருங்கிணைந்து ஒரு இடத்துல கேப்டன்ஷிப் இருக்கணும்னு, ஒரு இடத்துல கோஆர்டினேஷன், பவர் ஆஃப் செப்பரேஷன் அப்படின்றது மாண்டஸ்க்கு பெரிய கான்செப்ட். ஆனால் புரிகிற மாதிரி சொல்கிறேன், அதிகார பகிர்வு என்பது தேவை. ஆனால் அந்த அதிகார பகிர்வுக்கெல்லாம் ஒரு ஹைரார்கி, படிநிலைகள் இருக்கணும்ல. எனக்கு நான் ஓஏனா எனக்கு மேலே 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 படிநிலைகள் இருக்கணும். அந்த எம்டிக்கு நம்ம கூட கோஆர்டினேஷன் இருக்கணும், டீம் ஒர்க். அந்த அளவுக்கு புரிந்து கொண்டு சரியான திசையில் இளம் தலைமுறை பயணிக்க வேண்டுகிறேன். Feel is that's the health. Go ahead, rule your own. Thank you.